ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 31ஆம் சங்கீதம் 12வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரர் தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே உடைக்கப்பட்டவராக, எல்லாராலும் கைவிடப்பட்டவராக, மறக்கப்பட்டவராக அவர் காணப்பட்ட பொழுது, எல்லாராலும் பலவிதமான அவதூறான நிந்தனையான வார்த்தைகளை கேட்ட பொழுது தன்னுடைய மனதானது உடைக்கப்பட்டவராக தெய்வ சமூகத்தில் கடந்து வந்து அவர் மன்றாடுகிற ஒரு ஜெபத்தை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. 14வது வசனத்தில் வாசிக்கிறோம். நானோ கர்த்தாவை உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு முறை ஒரு சம்பவத்தை நான் வாசிக்க நேரிட்டது. ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் அநேகர் மீது நம்பிக்கை கொண்டவராக அவர் காணப்பட்டார். அநேகர் தன் மீது எவ்வளவு அன்பாக இருக்கிறார்கள், தான் தொலைபேசியில் அழைத்தால் போதும் உடனே அநேக உதவிகள் செய்வார்கள், எவ்வளவு பணம் வேண்டுமானால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அவர் அநேகர் மீது நம்பிக்கை கொண்டவராக அவர் காணப்பட்டார். உண்மையாகவே தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் அப்படிப்பட்ட ஒரு தேவை ஏற்பட்டது. அப்பொழுது அவர் தான் நேசித்த, தன்னோடு கூட பழகின அநேகருக்கு போன் செய்து, போன் மூலமாக தொடர்பு கொண்டு எனக்கு இப்படி உதவி செய்ய வேண்டும், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் உதவிக்கரம் நீட்டின பொழுது, அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்தது, எல்லாராலும் கைவிடப்பட்டேன் என்று நினைத்து அவர் புலம்ப ஆரம்பித்தார். தான் யார் யாரிடம் உதவிக்கரங்களை நீட்டினார்களோ எல்லாரும் இல்லை என்று சொல்லி சொன்னார்கள். மனிதர்கள் மேல் தான் வைத்திருந்த நம்பிக்கை நினைத்து மிகவும் தான் வேதனைப்பட்டார். அவர் அதை நினைத்து உணர்ந்து அவர் ஆரம்பித்தார், நான் என் தேவனை மறந்து இப்படிப்பட்டவருடைய உதவிக்கரம் நீட்டாமல், என் தேவனிடத்தில் நான் உதவிக்கரத்தை நீட்டாமல் மனிதனிடம் எதிர்பார்த்தது எவ்வளவு ஒரு மடமைத்தனம் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் உணர்ந்தார். இன்று எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையிலும் மற்றவர்கள் நான் செய்த எல்லாவற்றையும் மறந்து விட்டார்களே, நான் உடைந்த பாத்திரத்தை போல காணப்படுகிறேன் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் நினைப்பீர்களானால் ஒரு காரியத்தை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்கள் தாய் மறந்தாலும் நான் மறவேன் என்று சொல்லி வாக்கு தத்தங்களை கொடுத்து வாக்கு பண்ணின தேவன் அவர் இன்றும் உயிரோடு கூட இருக்கிறார். அவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விட்டு விடாதீர்கள். அவர் உங்களை மறக்கவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். ஒரு தேற்றரவாளனாக ஒவ்வொரு நாட்களும் உங்களை தேற்றி வழிநடத்துகிற ஒரு தேவனாய் காணப்படுகிறார். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரர் தாவீது அவர் கைவிடப்பட்ட நிலைமையில் காணப்பட்டாலும் தான் நேசித்த கர்த்தரிடம் சென்று தன்னுடைய காரியங்களை தெரியப்படுத்தினார். கர்த்தாவே, நான் உம்மை மாத்திரம் நம்பியிருக்கிறேன். இந்த உலகத்தில் யாரையும் நான் நம்பவில்லை, எந்த மனிதரையும் நம்பவில்லை. எல்லாராலும் கைவிடப்பட்டாலும் தனக்கு தேவன் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை கொண்டவராய் வாழ்ந்தது போல, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது ஒருவேளை எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமை நீங்களும் காணப்படுவீர்களானால், தாவீதோடு கூட இருந்த தேவன் உங்களோடு கூட இருந்து வழிநடத்த ஒரு போதுமான தெய்வமாய் காணப்படுகிறார். அவரை நம்புங்கள், அவரை விசுவாசியுங்கள். அவர் ஒவ்வொரு நாட்களும் உங்களை வழி நடத்துவார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. இன்றும் இது எங்களை கைவிடாத தகப்பனாக நீர் கூடவே இருக்கிற அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை ஆண்டவரே, குடும்பத்தாரால், உற்றார் உறவினரால் தான் நம்பினவர்களை கைவிடப்பட்ட நிலைமையில பரிதபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்காய் செபிக்கிறோப்பா. தகப்பனே, அவர்களை நீர் தேற்றுவீராக. என் தகப்பனீர் கைவிடாத தேவனப்பா, நீர் மறக்காதவர். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து தகப்பனை வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, உடைந்த பாத்திரங்களாய் காணப்படுகிற தம்முடைய பிள்ளைகளை என் தேவன் நீர் தேற்றுவீராக, என் வாழ்க்கையை கட்டுவீராக. ஒவ்வொரு நாட்களும் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நீர் அவர்களை தேற்றி செவ்வையான பாதையில வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.